உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை குறைக்க சில நல்ல வழிகள். உணவு பழக்கத்தில் மாற்றங்கள்: சிறுதானியங்கள், குதிரைவாலி, வரகு, சாமை, தினை சாப்பிடுங்கள். பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, பேரிக்காய், கொய்யா மற்றும் காய்கறிகள் அதிகம் சாப்பிடுங்கள். புரதம் அதிகமுள்ள உணவுகள், பயறு வகைகள், முட்டை, முளைகட்டிய பருப்பு, மீன் உட்கொள்ளுங்கள். கருப்பட்டி, தேன் போன்ற இயற்கை இனிப்புகளை மட்டும் பயன்படுத்தவும். பெரிய அளவு தண்ணீர் தினமும் குடிக்கவும். வாழ்க்கை முறை: தினமும் குறைந்தது 30 நிமிடம் நடைபோங்க அல்லது ஓடுங்கள். யோகா, ஜிம், ஸ்கிப்பிங், சைக்கிள் போன்றவை பழக்கமாக்குங்கள். போதுமான உறக்கம் 7-8 மணி நேரம் கிடைக்க வேண்டும். ஓயில், ஜங்க் உணவு, குளிர்பானம் தவிர்க்கவும். வீட்டில் செய்யக்கூடிய எளிய டிப்ஸ்: காலையிலே வெந்நீரில் எலுமிச்சை சாறு பிளஸ் தேன் கலந்து குடிக்கவும். உணவில் இஞ்சி, பூண்டு சேர்த்துக் கொள்ளவும். வெள்ளரிக்காய், பச்சை கீரை அதிகம் சாப்பிடுங்கள். இவை அனைத்தும் தொடர்ந்து செய்யும் போது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பு குறைந்து உடல் ஆரோக்கியமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.